நான் யார் இந்த தாண்டாய யார் மாப்பிளைக்கு மாப்பிள்ள மாமனுக்கு மாம மாமன்னாருக்கு மாமனார் த்ரீ போஸ்ட் அவன் யார் அண்ண போஸ்ட் அவங்கிட்ட எப்படி நீ சாவி கொடுக்கலாம் யார் கையில வரணும் சாவி கொடுப்பா அது கேட்க நீ யார் மாப்பிள்ள எனக்கு சட்டம் தெரியும் லா தெரியும் ரூல்ஸ் தெரியும் புதுசா வந்த சட்டப்படி பொம்பளைக்கு சொத்துல பாதி பங்கு இருக்கு அப்படி பார்த்தா என் பொண்டாட்டிக்கு பாதி சொத்து என் பொண்ணுக்கு பாதி சொத்து

வரவும் போறவனெல்லாம் என்ன துக்க விசாரிக்கு மாதிரி விசாரிக்குறாண்டி எப்படியாவது ஒரு தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்து சொல்லு இத்தனை நாள் உங்க கிட்ட பட்ட கஷ்டம் போதும் இனிமே என் பொண்ணு வாழ்க்கடா எனக்கு முக்கியம் உங்களுக்காக என் தம்பியை பதத்துக்கு நான் தயாரா இல்ல ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு இப்ப புருஷன் பதவி பொறுத்தங்க என்ன இங்க ஏன் உட்கார்ந்த இருக்கீங்க தாஞ்சு உட்கார்றது தூணு வசதியா இருக்குனத போடா என் பொண்ணு கோயிலுக்கு வந்திருக்குது அதுகிட்ட யாவது என் நிலைமையை சொல்லி தான் பாவம் உங்க நிலைமை கிடைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்பா அப்பா ஆமாமா வீட்டுல யாருகிட்டையும் பேசக்கூடாது மாப்பிள்ள ஒன் பாட்டி போர் போட்டிருக்காரு அதனாலதான் நீ குறுக்கமா இருக்க வரும்போது உங்ககிட்ட என் குறைய சொல்லாம் வேணும்தான் தம்பிக்கு பொருவார தரையார பையன்

நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்த நான் என்ன நாங்க இப்ப தனித்தனியா தானே இருக்கோம் என்ன தனித்தரையா இருக்கிறீங்களா சத்தம் போடாதீங்க வீட்டு சத்தம் தனித்தரையா இருக்கிறாங்களாம் இதுக்கா நாளையா போன குடுத்தேன் இதெல்லாம் அந்த கேளம்பாடு வேலை அவன் தான் பிளான் பண்ணி உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாமா மா இந்த விஷயத்துல நீ கொஞ்சம் உஷாரா இருக்கணும் இல்லன்னா என்ன திண்ணைக்கு அனுப்புற மாதிரியா ஒன்னை தின்னைக்கு அனுப்பிச்சிடுவாம்மா அதுக்கு நான் என்னத்தை செய்ய முடியும் என்ன செய்ய முடியுமா ஒரு கிளம்பாடு அவனே மாப்பிள்ளைய மயக்கு கையில வச்சிருக்கும் போது நீ யார் பதினாறு வயது பருவ மங்கை டீன் நீ நினைச்சா மாப்பிளைய பம்பற மாதிரி கையிலேயே சுத்த வைக்கலாமா யோசிக்காதம்மா நம்ம குடும்ப எதிர்காலமே உன் கையில தான் இருக்கு போமா போய் உன் பவரை யூஸ் பண்ணுமா நல்லா யூஸ் பண்ண தவறு வேலை செய்ய ஆரம்பிச்சு இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிற முதல்ல அந்த கேவலை வீட்டை விட்டு வெளியில தொடுத்துங்க என்னடி சொன்னா

ஏற்கனவே மாப்பிள்ளையும் போறீங்களா வயல்ல கொஞ்சம் வேலை இருக்குமா வந்து சாப்பிட்டுக்கிற சரிப்பா ஏற்கனவே மாமார புருஷன் பத்தி போச்சு இப்ப அப்பா பத்தி போச்சா பேர் தெரியுற யாரோ கார் வந்திருக்காங்க நான் போய் என்னன்னு விசாரிச்சு வந்துடுறேன் இங்கே இரு உனக்கு விவரம் பத்தாதே நான் போய் விசாரிக்கிறேன் வணக்கம் ஐயா வணக்கம் ஏயா உங்க பிரசிடென்ட் இருக்காரு நீங்க யாருங்க ஐயா என்ன விஷயமா வந்திருக்கீங்க நான் நெல்லிக்குப்ப சக்கரால இருந்து வரேன் கரும்பெல்லாம் வில பேசி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து போறான்னு வந்த அப்படிங்களா சமாச்சாரம் பிரசிடென்ட் ஐயா பக்கத்து ஊருக்கு போயிருக்கிறாரு அவர் வர்றதுக்கு நேரம் ஆகும் என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க நான் தான் அவரோட மாமன் என்னது நீ அவருக்கு மாமனார யாருக்கு அதுல பூசுத்துற ஒரு முறை கோணத்தை கட்டிட்டு வந்து

பட்டு வேட்டி பட்டு துண்டு கட்டிக்கிட்டு கம்பீரம் அப்படி பொட்டி வண்டியில வந்து இறங்கணும் அதை விட்டு போட்டு ஒன்றரை நாள் கோவணத்தை கட்டிக்கிட்டு வந்து நாந்தா மாமனார் நாந்தா மாமனார் சொன்னா எவன் நம்புவான் நான் நேற்றுக்கு இன்னைக்கு கோவணம் கட்டி நிக்கிறேன் ஆரம்ப காலத்துல இருந்தா கோமணம் கட்டி நிக்கிறேன் ஐயா நீ தரகரா இருக்கும் போது கோமணம் கட்டி இருந்திருக்கலாம் கோமணம் கட்டாமல் இருந்திருக்கலாம் அது வேற ஆனா இப்ப நீங்க யாரு எப்படிப்பட்ட இடத்துல இருக்கீங்க அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கணும் உங்களால உங்க மாப்பிளையோட கௌரவமே கட்டுப்பாடு போட்டிருக்க

சரிப்பா இன்னைக்கு உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு இப்பவே போய் இந்த தாரதப்பட்டு அடிக்கிறவன் தங்கு பிடிக்கிறவன் பாட கட்டுறவன் எல்லாம் அட்வான்ஸ் குடுத்துரு நாளைக்கு காலையில கோழி கூவும் போது அவங்க எல்லாம் பட்டுன்னு நம்ம வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கணும் தரவுகாரன் காவலுக்கு போறான் இன்னையோட அவன் கதைய முடிச்சிடுறேன்

கலத்தை நெரிச்சு கொள்ள போறீங்களா இல்லை கத்தி எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்த போறீங்களா ஏ யார் அவன் கத்தியில குத்துனா ஊரை கூட்டிட்டு வேண்டாம் பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும் கல்ல தூக்கி தலையில போட்டு நச்சிருவோம் அப்ப இங்க ஒரு நல்ல கல்லா பாப்பா ஏன் அங்க கல்லு கிடைக்காதா அவசரத்து கிடைக்காது சரி தேடுறா ஆ இந்த இருக்க கல்லு இந்த பொங்கல் வச்சிருப்பாங்க போட்டுருக்கு இந்த இருக்குதா கல்லு இந்த கல்லாம் போட்டா உயிர் போகாதுறேன் இதானே கரெக்ட் புரியல உட்காந்து மண்டி போடுறான் என்னட இந்த கணக்கான தூக்க முடியலடா காவிரி சும்மா தூக்குங்க கொஞ்சம்

கஞ்சாமி வேற உடம்பு சரி மன்னார் பொண்டாட்டிய கூட்டினார ஊருக்கு போயிட்டான் கழுத்து மேட்ல வர நெல் இருக்குது இல்ல நானே காவலுக்கு வந்துட்டேன் நான் பாத்துக்கிறேன் நீங்க வீட்டுக்கு போய் படுங்க ஆனா நீங்க ஒண்ணு ராசாஜி தனியா இருக்க வீட்டுக்கு போங்க இல்ல மாமா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் இங்க படுத்துக்கிறேன் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே கூடல் பற்றிய பிணி யாருமே அண்ணா வரப் பொறுக்குதே கொஞ்சம் பார்த்து வாங்க அண்ணா அண்ணே என்னது கல்லு மட்டும் நடக்கற ஆறகனா அய்யோ அண்ணா ஐயோ நீ எது ஆ அவனை நான் செத்துரும் போட்றேன் ஏமா கொஞ்ச தூக்குறாயா அண்ணா என்னங்க அண்ணா என்னங்க அண்ணா

ஆனா தூங்குறானா முடிச்சு கிடக்கானானு ஒரு சின்ன களை தூக்கி போட்டு பாட்டு உம் காரித்தே கெடுத்துருவ போட்டுருக்க என்றா அது ரெண்டு பக்கம் முக்க முக்கையா இருக்கு எதிரா தலைதான் தலை சுமாரா அவ மண்டை பெருசு இதுதான் தல போட்டுட்டு பான்னு போடுங்க போட்டுட்டா போடுங்க கை போடுங்க

நல்லது பண்ற இவருக்கு போய் முருகன் இப்படி ஒரு சோதனையை பண்ணிட்டாலும் இதே கால்ல போட்ட கல்ல தலை மேல போட்டிருந்தா என்பிளை மாவியாரி என்ன மாமியாரும் ஒரு நாசமா போறவே என் புள்ள கால்ல கல்லத்தீக்கு போட்டுட்டான் அவ மட்டும் என் கையில கிடைச்சா